Hi friends, welcome to Bhavani aari creatives. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான நெட்டு ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். இதே டிசைன் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், ஞாபகம் இருக்குங்களா? ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி பீச் கலரில் வந்து நம்ம போட்டிருந்தோம்ல, சேம் அதே தான். என்னென்னா அதை பார்த்துட்டு இதே மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. நம்ம லைனாக வந்து பார்த்துட்டு இருந்தோம்ல, ஒரே ஃபேமிலி இது. ஃபஸ்ட்டு வந்து பிங்க் கலர் அண்ட் அதுக்கப்புறம் ஒயின் கலர், அதுக்கப்புறம் ஒரு ரெட் கலர் பார்த்தோம். ஸோ இது வந்து கல்யாண பொண்ணு இது வந்து அந்த த்ரீ ஒர்க் ப்ளவுஸ் பார்த்தோம். அண்ட் பேரட் ப்ளவுஸ் இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. அது வந்து என்னென்னா இன்னும் நான் வீடியோ எடிட் பண்ணலை, கொஞ்சம் டைம் இல்லை, எடிட் பண்ணணும். ஸோ அதனால் அது அப்படியே இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த இந்த வீடியோஸ்லாம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ லாஸ்ட்டில் தான் போட போகிறேன். இது வந்து அவங்க அம்மாக்குங்க, அவங்க அம்மாவுக்கு பண்ணேன். அவங்க வந்து ஜோதிகா சாரீ இருக்குல்ல, அந்த சாரீ வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. நான் அப்போவே சொன்னேன், அந்த ஜோதிகா சாரியோட ப்ளவுஸ் கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அதில் வந்து ஒர்க்கு போடும் ஃப்ரேம் போட்டு நம்ம இழுக்கும் போதே பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அப்படியே ஒரு மாதிரி கிளாத் வந்து இழஞ்சுது. நான் சொல்கிறேன் அவங்கக்கிட்ட வேண்டாம், இதில் போட்டால் அந்த அளவுக்கு வந்து கிளாத் வந்து ஒர்த்து இல்லை, இவ்வளோ பெரிய ஒர்க்கு போடுறோம், காஸ்ட் அதிகம், ஒரு ஆயிரம் ரூபாய் புடவைக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா டிசைன் கிட்ட நம்ம போடுறோம் அப்படின்னா அது வேஸ்ட்டு தான், சரிங்களா? இந்த ப்ளவுஸோட ப்ரைஸ் அது கிடையாது, சொல்கிறேன், ஒரு பொதுவாக சொல்கிறேன். ஸோ அதனால் அதுக்கு நீங்கள் சில்க் காட்டன் எடுத்துக்கோப்பா அப்படின்னேன். அவங்க இல்லை, இதுலேயே எனக்கு வேணும் அப்படின்னாங்க. சரி ஓகே உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பீச் கலரில் போட்டோம், உங்களுக்கே தெரியும், நான் ஆல்ரெடி அந்த வீடியோ போட்டிருக்கேன். அதே தான் சேம் டிசைன்ஸ் தான். என்னென்னா அதில் வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட்டுக்கு கொடுத்துருப்போம். ஏன்னா அது வந்து பிரின்சஸ் கட்டு. அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா பேக்கில் வந்து பா நெக்கு மாதிரி போட்டு பேக் ஹூக் வச்சுட்டு ஃப்ரண்ட்டுக்கு வந்து எனக்கு நெட்டு வச்சு இந்த மாதிரி வேணும்க்கா இந்த டிசைன் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நம்ம வந்து அந்த ஃப்ரண்ட்டுக்கு கொடுத்துருப்போம். ரெண்டு பக்கமே ஒர்க்கு போட்டு பிரின்சஸ் கட்டு லெஹங்கா டைப் பண்ணதுனால அது வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம போட்டிருப்போம் நெட்டு வச்சு இதே மாதிரி. ஆனால் டிசைன்ஸு மாடல்ஸு மே அந்த பீட்ஸ் யூஸ் பண்ணது எல்லாமே ஒன்று தான், சேம் தான். ஆனால் அது நம்ம ஃப்ரண்ட்டுக்கு யூஸ் பண்ணோம். இது வந்து என்னென்னா பேக் அண்ட் ஃப்ரண்ட்டுக்கு ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுதான் வந்து இந்த ஒர்க்கு. அண்டு இவங்க அவங்க வந்து அதை அந்த ஃப்ரண்ட்டுக்கு நான் இந்த நெக்கு போட்டிருந்தேன், இந்த ஒரு மாதிரி இந்த we shape neck வந்து நான் ஃப்ரண்ட்டுக்கு போட்டிருந்தேன். அதே நெக்கு தான் வந்து இதுக்கு வேணும், பேக்குக்கு வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அதனால் அந்த பீச் கலர் ப்ளவுஸு நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குற லிங்க்கு நீங்கள் வேணால் போய் பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஏன்னா அது ஃப்ரண்ட்டுக்கு போட்ட நெக்கை வந்து நம்ம இதுக்கு பேக்காக போட்டுக்கிறோம். அண்டு ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம நார்மல் வந்து அந்த ஷேப் நார்மல் we shape வந்து கொடுத்துக்கிட்டோம். அண்ட் அது இல்லாமல் ஹேண்டு ஹேண்டு வந்து இவங்க நெட்டு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம அவங்களுக்கு ஹேண்டில் நெட்டு வச்சுருப்போம், இவங்களுக்கு நம்ம நெட்டு வைக்கலைங்க, நார்மலாக பார்ட்ரு மட்டும் போட்டுட்டோம். ஸோ இதுதான் வந்து ஒர்க்கு.
மற்றபடி எல்லாமே சேம் தாங்க. நம்ம அதில் என்ன போட்டிருந்தோமோ அதே மாதிரி பீட்ஸ் எல்லாமே. ஆனால் என்னென்னா அதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு கலர் த்ரெட் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இதில் வந்து அப்படி பண்ண முடியாது. அதில் வந்து நம்ம ஒரு ஆப்பிள் க்ரீன் அண்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பீச் கலர், அந்த ஆரஞ்சு கலர் த்ரெட்லாம் யூஸ் பண்ணிப்போம். இதில் வந்து செல்ஃப் கலர் பிங்க்குன்றதுனால, ஸோ கோல்டு கலரில் சாரீ இருந்ததுனால செல்ஃப் பிங்க்காக வந்து நான் கொடுத்துக்கிட்டேன். நல்லா கொஞ்சம் டார்க் மெஜந்தா பிங்க்காக கொடுத்துக்கிட்டேன் அந்த ஃப்ரெஞ்ச் நாட்டுக்கு. அண்டு அதேமாரி சுகர் பீட்ஸ்க்கு லோடிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாமே வந்து பார்க்க டார்க்காக இருக்கிற மாதிரி கொடுத்துக்கிட்டேன். அதில் கொடுத்தா மாதிரி நான் வந்து கொடுக்கல, கொஞ்சம் பீட்ஸ் மட்டும் மாற்றிக்கிட்டேன், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி எல்லாமே ஒரே சேம் டிசைன்ஸ் தான். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நாளைக்கு ஸ்டிச் பண்ணி இதை வந்து உங்களுக்கு நான் கா நாளைக்கு ஸ்டிச் பண்ண வீடியோ வந்து நாளைக்கு காட்டுறேன். அதோட ப்ரைஸும் வந்து நான் நாளைக்கு சொல்கிறேன். அதே மாதிரி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஹேண்டில் ட்ரா பண்ணிக்கிட்டேன். ட்ரா பண்ணிவிட்டு and sugar bead outline and அதுக்கப்புறம் ரெண்டு சுகர் பீட் லோடிங் லீஃப் டைப்பில் வந்து லோடிங் மாதிரி கொடுத்துக்கிட்டேன். அண்ட் ஃப்ரெஞ்ச் not வந்து போட்டு அதை சுற்றி சுகர் பீட் அவுட்லைன் மாதிரி கொடுத்துக்கிட்டேன். அது கொஞ்சம் ஒரு ஃப்ளவர் மாதிரி அப்படியே ஒரு ரவுண்ட் மாதிரி போட்டுட்டு அதில் வந்து நம்ம வாட்டர் ஃபில்லிங் போட்டிருக்க மாட்டோம். இதில் வந்து நான் வாட்டர் ஃபில்லிங் கொடுத்தேன். ஏன்னா வாட்டர் ஃபில்லிங் கொடுத்தா கொஞ்சம் அழகாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து கொஞ்சம் வாட்டர் ஃபில்லிங் கொடுத்தா இது கிராண்டாகவும் இருந்தது. அதனால் நான் வந்து சொல்லியிருந்தேன் வாட்டர் ஃபில்லிங் கொடுத்துடலாம்ப்பா, கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா அவங்க வந்து அதே அந்த ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதே போட்டு தாங்கன்னு சொன்னாங்கல்ல. ஆனால் நான் அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணியிருந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹேங்கிங்ஸ் ஹேங்கிங்ஸ் வந்து ரவுண்டு டைப் போட்டுட்டு நம்ம எப்பயுமே வாட்டர் ஃபில்லிங் மாதிரி ஃபில் பண்ணுவோம்ல, sugar bead, cut bead and நாலு நம்பர் பீட் அந்த மாதிரி போட்டு ஃபில் பண்ணிவிட்டு அண்டு ஃப்ரெஞ்ச் not வந்து அந்த ஹேங்கிங்ஸில் வந்து நான் அங்கங்கே கொடுத்துக்கிட்டேன் அந்த பிங்க் த்ரெட்டில். ஸோ அது போடும்போது இன்னும் கொஞ்சம் பார்க்க அழகாக இருந்தது. அதனால் இப்போ நான் வந்து நெட்டு தான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். பேக்கில் வந்து நம்ம வந்து இந்த டிசைன் வந்து நீங்கள் எப்பயுமே வந்து நெட்டு மேலே போட்டுக்கோங்க. நெட்டு மேலே போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நெட்டு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், பிரிஞ்சு வரத்துக்கு சான்ஸே இருக்காது. நீங்கள் ஒர்க்கு முடிச்சுட்டு நெட்டை தனியாக அட்டாச் பண்ணிங்க அப்படின்னா கட்டாயமாக ஃப்யூச்சரில் பிரிஞ்சு வந்துடும். ஸோ நீங்கள் நெட்டு ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணிவிட்டு நெட்டு மேலேயே நீங்கள் ஒர்க்கு பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கிளாத்து அப்புறம் அந்த நெட்டு தனித்தனியாக அழகாக பொறுமையாக அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு லைஃபும் வரும். அண்டு நெட்டும் வந்து பிரிஞ்சு போகாது. அதுக்கப்புறம் நான் வந்து இதுக்கு சிங்கிள் லேயர் நெட்டு கொடுக்கல, டபுள் லேயர் நெட்டு கொடுத்துக்கிட்டேன். ஏன் டபுள் லேயர் கொடுத்தேன்னா கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக. சிங்கிள் நெட்னா கொஞ்சம் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு டபுள் நெட் கொடுத்தேன். அண்ட் லைஃபும் வரும் டபுள் நெட் கொடுத்தா. சிங்கிள் நெட் கொடுத்தா சீக்கிரமாக வந்து கிழிஞ்சிரும்.
அதனால தான் வந்து நான் வந்து டபுள் நெட் கொடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த டிசைன் எப்படி இருந்தது அப்படின்றத சொல்லுங்கள். அண்டு நம்ம ஆல்ரெடி பீச் கலர் போட்ட சேம் டிசைன்ஸ் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை, அதே ஃபில்லிங் தான் கொடுத்துருக்கேன். அண்ட் அதே மாதிரி cut beads and sugar bead loading and colours மட்டும் தான் மாறி இருக்குது. இது வந்து பிங்க் கலர் த்ரெட், அது வந்து க்ரீன் கலர் த்ரெட் கொடுத்துருப்பேன். ஸோ ஆப்பிள் க்ரீன், ஏன்னா அது ஹாஃப் சாரியோட கலர் வந்து ஆப்பிள் க்ரீனு. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இனிமேல் நம்மளோட சேனலில் தொடர்ந்து வந்து வீடியோஸ் வந்துடும். கொஞ்ச நாள் வந்து நடுவில் வீடியோஸ் போடலை, ஊருக்கு போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன், கிளாஸ் எடுத்து போயிருந்தேன். ஸோ அங்கே கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அங்கே வந்து இனிமேல் வந்து டூ வீக்ஸ்க்கு ஒன்ஸ்க்கு நான் வந்து திருத்தணி போயிடுவேன். ஸோ அங்கேயும் நம்ம கிளாஸஸ் இருக்குது. உங்களுக்கு அங்கே கிளாஸ் வேணும் அப்படின்னா திருத்தணி அட்ரஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். கட்டாயமாக அங்கேயும் கிளாஸ் இருக்குது, டேரெக்டாக கிளாஸும் இருக்குது அண்ட் ஆன்லைன் கிளாஸும் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் கற்றுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக நான் கட் பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா. அந்த சிசர் வந்து எப்பவுமே ஷார்ப்பாக வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே ஒரு சிஸ் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிசர் வந்து ரொம்ப கொஞ்சம் ஒரு எப்படி சொல்கிறது, ஷார்ப்னஸ்ஸே இல்லாமல் சிசரில் கட் பண்ணாங்க. ஒரு மாதிரி நெட்டு வந்து கோணல் கோணலாக போயிடுச்சு. ஸோ அதனால் சிசர் வந்து எப்பயுமே ஷார்ப்பாக வச்சுக்கோங்க. நம்ம கட் பண்ணும் போது அந்த பிசுறுலாம் இல்லாமல் அது எல்லாமே அந்த ஃபுல்லாக க்ளீனாக வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. இல்லைன்னா வந்து நம்ம ப்ளவுஸ் வேர் பண்ணும் போது உங்களுக்கு அந்த பிசுறு எல்லாமே வந்து தெரியும். ஸோ அதனால் அந்த கொஞ்சம் கூட அந்த டேம் இது இல்லாமல் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே மாதிரி நீங்கள் நெட்டு மேலேயே நான் போடுன்னு சொல்கிறதுனால நீங்கள் அந்த நெ அந்த நீங்கள் இப்போ இந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அப்போ பார்த்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பீட்ஸ்லாம் வந்து இருக்கும். அண்டு நம்ம நூலோ இல்லை ஒயர்லேயோ நம்ம வந்து ஒர்க்கு போட்டிருப்போம். ஸோ அப்போ அந்த கட் ஆகிடுச்சு அப்படின்னா ஒன்று கட் ஆனாலும் நமக்கு எல்லாமே வந்துடும். ஸோ அதனால் உஷாராக பார்த்து நீங்கள் சிசர் ஷார்ப்பான சிசர் வச்சு பொறுமையாக வந்து கட் பண்ணுங்கள். வீடியோ வந்து நான் ஃபா பெரிய வீடியோவாக போகுது அப்படின்றதுக்காக தான் எதுக்காக வேஸ்ட்டான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓட்டிக்கிட்டேன் வீடியோவை. ஸோ உங்களுக்கு சொன்னாலே புரிஞ்சிடும். ஆல்ரெடி இதே மாதிரி நம்ம இன்னொரு ப்ளவுஸ் போட்டதுனால உங்களுக்கு புரியும். ஸோ என்னோடய சேனல் பார்த்துட்ருக்கவங்களுக்கு கட்டாயமாக தெரியும் இந்த ப்ளவுஸ் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. இதே மாதிரி இன்னொரு டிசைன் இன்னொருத்தவங்க இன்னொரு கலரில் கொடுத்துருக்கு
கொடுத்துருக்காங்க. எனக்கே வந்து அலுத்து போச்சு. சேம் டிசைனே வந்து எத்தனை ப்ளவுஸ் தான் போடுறது கடவுளே அப்படின்ற மாதிரி. ஆனால் பரவாயில்ல, நமக்கு ஆர்டர் தானே முக்கியம். ஸோ அதனால் வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஆர்டர் தான் முக்கியம் அண்டு கஸ்டமர் தான் முக்கியம். ஓகேவா? எத்தனை எத் இதே டிசைன் பத்து போட சொன்னாலும் போட வேண்டியதான், நம்மளோட கடமை. நமக்கு தேவை வருமானம் அண்ட் ஆர்டர்ஸ் அண்டு கஸ்டமர்ஸ், இது மூணுமே நமக்கு தேவை. அதனால் எத்தனை ப்ளவுஸ் இந்த டிசைன் கொடுத்தாலுமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் என்னென்னா இதே பட்ஜெட்டே எல்லாமே கேட்குறாங்க. ஓகே, நோ ப்ராப்ளம். இதே பட்ஜெட்லேயே நம்ம இதே சேம் டிசைனே பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் வேறு வேறு கலர்ஸ் த்ரெட் வரும். ஸோ இப்போ இது வந்து பிங்க் அப்படின்னா இப்போ அவங்க இன்னொரு கலர் கொடு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து இப்போ ஒரு ப்ளூவில் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி ப்ளூவில் வரும்போது பார்த்திங்கன்னா ப்ளூ நெட்டு, அப்புறம் கொஞ்சம் light blue colour thread. So இந்த மாதிரி கொஞ்சம் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக மாறும். இதுதான் வந்து இந்த ஒர்க்கு. ஸோ பேக் நெக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கோட டம்மியில் போட்டதை நான் உங்களுக்கு வித் ப்ரைஸோடு சொல்கிறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ப்ளவுஸோட பார்க்கலாம். Bye bye.